இந்த மூலிகை வந்து பாருங்க, இந்த இதில் கையில் எடுத்து இப்படி கொடுங்க. இதை வந்து நாவில் வச்சிங்க. நாவில் வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் அமைதியா வைங்க. இதை வந்து அந்த அந்த உடைய சக்தி உடம்புல போய் நாடி நரம்பெல்லாம் மேலே பாய்ஞ்சி அது மூலிமா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட சக்தி எல்லாமே மருந்து. இது கெட்ட இது சோடை பில்லி சூனியம் பயந்து சோடை, இந்த அடிவத்தில் கண்ணுக்கு தெரியாமல் பெண்களுக்கு இந்த பாருங்கள் இந்த இடத்துல பிரச்சனை இருக்கும் நிறைய பேருக்கு, இல்லை அடிவத்தில் யோனியில் பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டா இதெல்லாம் வெளியே வந்துடும், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்துடுங்க. இல்லை மார்பகத்தில் ஏதாவது இருக்கும், இல்லை அடிவத்தில் தொப்பு இல்லை, இல்லை வயிற்றுல எந்த இதுனாலையும் எல்லாமே பிச்சு புடின்னு வெளியே வந்துடும். அதனால் இதை நீங்கள் மெதுவாக வச்சு நாவில் வந்து நல்லா சுவைங்க, புரியுதுங்களா? டப்புக்கு டப்புன்னு போட்டு மென்று முழுங்கிறாதுங்க, அமைதியே வைங்க. நான் சொல்லும் போது இது பண்ணுங்க. நம்ம ஆளுங்க விட்டா அப்படியே ஸ்பீடு நாக்கில் வச்சு அமைதியாக இருக்கணும் கொஞ்ச நேரம், விட்டா போதும் உடனே அரைச்சி தள்ளிடுறது. எப்பவுமே மென்று லைட்டாக சுவைத்து நிதானமாக சாப்பிடணும். சாப்பாடை பொறுத்தவரையும் இந்த சுகரெல்லாம் யாருக்கு வருது தெரியுமா? நல்லா அர்ஜென்ட்டாக அங்கெல்லாம் போ சாப்பிட்டு யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் சுகர் வரும். நிதானமாக லத்தியாட்டு உக்காந்து சாப்பிட்றான் பாரு, அவனுக்கெல்லாம் வராது. ஏன்னா அவன் மென்று நிதானமாக சுவைத்து அந்த உமிழ்நீரை சுமைக்கும் போது நமக்கு எந்த நோயும் வராது. அதனால தான் நீங்கள் எல்லாமே அர்ஜென்ட் பட்டு சாப்பிடாதுங்க, நிதானமாக கடைபிடிங்க, பொறுமையாக சாப்பிடுங்க. யார் ஒருவர் பொறுமையாக சாப்பிட்றாங்களோ அப்போ உடம்புல எந்த நோயும் இருக்காது உங்களுக்கு. என்ன பண்ணுறது, அதுதான் நல்லது. நான் தான் சொல்லிட்டேனே, லத்தி பாரு உக்காந்து மெதுவாக சாப்பிட்றான், அவன் தான் நல்லா இருப்பான், அவனுக்கு நோயே வராது சுகர். ஏன்னா நம்ம என்ன பண்ணோம், கட கட கடன்னு போகிறோம், கடகடன்னு போய் பாத்ரூம் போட்டு போயிடும். அந்த இதில் இருக்கிற சத்தெல்லாம் நம்ம எடுக்கிறதில்ல. ஆனால் அவன் மென்று நிதானமாக சாப்பிடும்போது அவனுக்கு மொத்த சக்தியும் உடம்புல பாயுது. அதனால தான் அந்த கணையெல்லாம் எல்லாருக்கும் வேலை செய்யுது, சுகரே வராது. இந்த மாதிரி யார் ஒருத்தர் மென்று நிதானமாக சாப்பிட்றோமோ உங்களுக்கு சுகரே வராது, மற்ற நோய் கூட வராது. யார் ஒருவர் அறுசுவை உணவு சாப்பிட்றோமோ நிச்சயமாக அவங்களுக்கு எந்த நோயும் வராது. அது எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும் காப்பாற்றலாம். நீங்கள் அறுசுவை உணவு சாப்பிடணும். சாப்பிடும்போது புளிப்பு ஊறுகாய் வச்சுக்க, கசப்புக்கு ரவை என்ன பண்ணுங்க, ஏன்னா வேப்பலை வச்சுங்க, அப்புறம் தித்திக்கு வந்து பனை வெல்லம் வச்சுங்க, வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்க, அறுசுவை எந்த நோயும் வராது. நம்ம என்ன பண்ணுறோம், எந்த சுவையும் சாப்பிட்றதில்ல, ஒரே இந்த சோறு குழம்பு இல்லை கறி கறி மீன் இதை மட்டும் தான் சாப்பிட்றோம், அறுசுவையே சாப்பிட்றதில்ல. அறுசுவை சாப்பிட்டு பாருங்க, அந்த காலத்தில் அறுசுவை உணவு சாப்பிட்டவங்களாம் நூறு வயசு நூற்றி பத்து வயசு வரையும் இருந்தாங்க. நம்ம இப்போல்லாம் ஐம்பத்தஞ்சு அறுபது அதுக்கு மேலே கிடையாது. அறுபது ஆண்டதுக்கே இப்போ கஷ்டம், அந்த அளவுக்கு போயிடுச்சு இப்போ மனிதனுடைய இது ஐம்பத்தஞ்சு அறுபது அவ்வளோதான் இன்னைக்கெல்லாம். அதனால மாற்றுங்க.
ஒரு எழுபது வயசு வாழணும், நூறு வயசு வாழணும்னு நினச்சி சந்தோஷத்தை பண்ணுங்க. அதான் அடிக்கடிக்கு சொல்லுவோம்ல, ஒரு நாள் ஆயுசு கூடும் அப்படின்னா நம்ம சந்தோஷமா இருக்கணும். வாழ்க்கையில சந்தோஷம் இருந்தா ஒரு நாள் ஆயுள் கூடும்னு வாங்க வேலுச்சாமி சொல்றது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஆயுள் கூடும்னா தினமும் சந்தோஷமாக இருங்கள். பொண்டாட்டி சண்டை போட்டா கூட சந்தோஷமா இரு, அவளே பார்த்துருவா, என்னடா இந்த மனுஷன் என்ன சண்டை போட்டாலும் சந்தோஷமா இருக்கிறாரு, நாமளும் மாறிடலான்னு மாறிடுவா. ஏன்னா அவளே எழுத்து வீணாங்க பாரு, நல்லா இருக்கிறார் அந்த மனுஷன், நாமளும் கத்துக்கலாம்னு தோணும். புரியுதா? அந்த மாதிரி உங்களுடைய ஆயுள் கூடுன்னா வாழ்க்கையில சந்தோஷத்தை கடைபிடிங்க, நிம்மதியை தேடுங்க. நிம்மதியை தேடினா நிச்சயமாக உங்களுக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். எல்லாரும் நாவல வச்சுங்க, அந்த மூலிகை வச்சுட்டு தெரியுமா முச்சிஷ காளிகாய் கும்பர் குரு குரு சுவாக ஓ நம பதம் ஐமாய் கிரிமா முச்சிஷ காளிகாய் கும்பர் குரு குரு சகல பில்லி சூனி ஏவல் பேய் பிசாஸ் தடைகள் காத்து கருப்பு சகல துஷ்ட சக்திகளும் உச்சட உச்சட நாச நாச்சிய கும்பட் சுவாக ஓ நம பதம் ஐமாய் கிரிமா முச்சிஷ காளிகாய் கும்பர் குரு குரு மருந்தீடு மருந்தீடு அனைத்து உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பத் சுவாக ஓ நம பதம் ஐமாய் கிரிமா முச்சிஷ காளிகாய் கும்பர் குரு காத்து கருப்பு பேய் பிசாஸ் பில்லி சூனி ஏவல் செய்வன டிஷ்டி ஓம்பல் சகல துஷ்ட சக்திகளும் உச்சட உச்சட சகல தோஷங்களும் தரித்திர பீடை அனைத்து மருந்தீடு அனைத்து உச்சட உச்சட நாச்சு நாச்சிய கும்பல் சுவாக. சுவாகா பண்ணுங்க, எல்லாம் முடிச்சு கட்டுங்க. எல்லாம் முடிச்சுங்களா? ஐயோசியா அந்த மூலிகை மூடி வைப்பா, அவ்வளோதான். உள்ளே போய் வச்சிரு, இங்கேருந்து அவ்வளோதான் இதாயிரும். கொட்டிரு. ஏன்னா மூலிகைலாம் இப்போ ரொம்ப க கஷ்டம் ஆயிடுச்சு. அப்படியே உள்ளே வச்சுட்டு வந்துடும் அப்படியே. இப்போ இந்த மூலிகை மூலமாக எல்லாத்தையும் சுவாகா பண்ணிட்டோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு. யார் யாருக்கு ரொம்ப தித்திப்பு யாருக்காவது வந்துச்சா? யாருக்கும் தித்திப்பு வரல. கசப்பு தான் அதிகமாக வருதா? அதிகமாக கசப்பு வருதுன்னா நம்ம உடல் ரீதியாக இன்னும் பிரச்சனை ஏதாவது இருக்கும். நோய் இருந்தாலையும் அந்த கசப்பு தன்மை காட்டும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலையும் கசப்பு தன்மை காட்டும். அதில் கொஞ்சம் போக போக கசப்பு மாறிச்சுன்னா நம்ம உடல் ஆரோக்கியம் இருக்குதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு நிகர எவ்வளோ பிரச்சனை, இதில் பார்த்தோன்னா இதை கொடுத்து எவ்வளோ பேர் நிறைய வயிற்றுல இருக்கிற பிரச்சனைலாம் சரியாச்சுன்னு எத்தனையோ நிரூபிச்சு எத்தனை பேர் என் காதுக்குள்ளே கேட்டிருக்கேன் தெரியுமா? இதனால எனக்கு மருந்தீர் வெளியே வந்துச்சு, பேதி ஆயிடுச்சு, எல்லாமே வெளியே வந்துச்சு, உடம்பு ஆரம்பிக்குது, உள்ளே கத்தி நெஞ்சு அது போச்சு, உள்ளே ஏவுல இருந்துச்சு அது விளங்கிருச்சு, உள்ளே பார்த்தோன்னா ஏதோ காற்று இருந்துச்சு அது போயிடுச்சு, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மூலிகை இது வந்து இந்த மூலிகைக்கு நம்ம வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மூலிகை மூலமாக பல்லாயிரம் மக்கள் பிரச்சனை செய்வாங்க. அந்த மூலிகையும் தெய்வம் நினைச்சி, ஏ மூலிகை உன் பாதத்தை திருப்பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஓம் கணபதி ஓம் காளி ஓம் நமச்சிவாய.
ஏன்னா ஒரு மனிதன் எப்படி நம்ம சரி பண்ண கடவுள்ன்றோம், அது போல் இந்த மூலிகையும் நமக்கு கடவுள் போல நம்ம குணப்படுத்துறதுனால அதுக்குண்டான மரியாதை நம்ம செலுத்திட்டோம். அடுத்தபடியாக மந்திர தண்ணி. அந்த தண்ணி மூலமாக பார்த்தோன்னா அந்த மூலிகை குச்சி இருக்கும், நான் வேர் போடுவேன். சாதாரண தண்ணி இந்த குச்சியை போட்டோன்னு திக்காயிரும் அந்த தண்ணி. இந்த பேர் சொன்னோன்னா எல்லாம் காப்பி அடிச்சிருவாங்க. ஏன்னா ஏற்கனவே யூடியூப்பில் பார்த்து நிறைய காப்பி அடிச்சு, அதனால தான் பேர் சொல்கிறதில்ல. இந்த மூலிகை வந்து நம்ம தண்ணியில் போட்டு இதை கொடுத்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கெட்டதும் வெளியே வந்துடும். தரித்திரம், பீடை, பேய், பிசாசு, வெள்ளி, சூனி, ஏவல், இந்த மாதிரி எல்லா கெட்டதும் இதுவும் வெளியே வந்துடும். தோஷங்கள், தடைகள், எப்படியாப்பட்ட இதுவும் வெளியே வந்துடும். நீருக்கு வந்து அந்த காலத்தில் பார்த்தோன்னா மந்திரம் வந்து தண்ணியில் ஜெபிச்சு கொடுப்பாங்க. அது ஜெபிச்சு கொடுத்தா உடம்பு பூரா பாஞ்சி நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட அத்தனையும் வெளியே தள்ளிப்படும். அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் இது. குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரை இதை சாப்பிடும் போது நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் தீர்ந்துட்டு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ அதுக்கு இப்போ உரியத்த போகிறோம். கொளுத்துப்பா சுவாமிஜி, கொளுத்து விளக்கு கொளுத்து. ஓம் அம்சி கணபதே சுவாகா, ஓம் அம்சி கணபதே சுவாகா, ஓம் அம்சி கணபதே சுவாகா, ஓம் அம்சி கணபதே சுவாகா, ஓம் அஸ்திமத லம்போதர ரக்தமாத்மன ஆம் க்ளீம் கிரீம் கும் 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 கே கே ரத்த கலபர தயபர சுவாகா. ஓம் நம பதே மைம கிரிம முச்சித் காலிமர குரு குரு காத்து கருப்பு பேய் பசார் வெள்ளி சூனி ஏவல் செய்வனே நாச நாச கும்பத் சுவாகா. ஓம் நம பதே மைம கிரிம முச்சித் காலிம காத்து கருப்பு பேய் பசார் வெள்ளி சூனி சகல துஷ்ட சக்திகளும் உச்சர உச்சர நாச நாச கும்பத் சுவாகா. ஓம் நம பதே மைம கிரிம முச்சித் காலிம சகல தரித்திர பேர தோஷங்கள் அனைத்தும் உச்சர உச்சர நாச நாச கும்பத் சுவாகா. ஓம் நம பதே மைம கிரிம முச்சித் காத்து கருப்பு பேய் பிசார் வெள்ளி சூனி ஏவல் டிஸ்டி ஓம்பல் அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பத் சுவாகா. ஓம் நம பதே மைம கிரிம முச்சித் காலிம சகல மருந்தீடு துர் மருந்தீடு அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பத் சுவாகா. ஓம் நம பதே மைம கிரிம முச்சிஷ்ட காலிகாய் கும்பல் குரு காத்து கருப்பு பேய் பிசா பில்லி சூனி ஏவல் செய்வன டிஸ்டி ஓம்பல் அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பத் சுவாகா. ஓம் நம பதே மைம கிரிம முச்சிஷ்ட காலிகாய் கும்பிடுகிற சகல துஷ்ட சக்திகளும் உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பத் சுவாகா. ஓ நம பதே மைம கிரிம முச்சிஷ்ட காலிகாய் கும்பிடுகிற காத்து கருப்பு பேய் பிசா சகல துஷ்ட சக்திகளும் உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பத் சுவாகா. ஓ நம பதே மைம கிரிம முச்சிஷ்ட காலிம சகல பெல்லி கட்டு சூனி கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல கட்டுகளை உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பத் சுவாகா. ஓ நம பதே மைம கிரிம முச்சிஷ்ட காலிம சகல தரித்திர பீட அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பத் சுவாகா. ஓ நம பதே மைம கிரிம முச்சிஷ்ட காலிகாய் கும்பிடுகிற பில்லி சூனி ஏவல் பேய் பிசா தரித்திரம் அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பத் சுவாகா. மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணி மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்துன்னு போயிருங்க. ஆ, இதை எடுத்துரு, குச்சி எடுத்துரு, குச்சி எடுத்து இதில் வை, பிளேட்டில் வச்சிரு. ஆ, தள்ளுரு. ஆ, அவ்வளோதான். இப்போது ரெண்டு மிக்ஸ் பண்ணு. இந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்று, இதில் இருக்கிற தண்ணி அது இந்த ஜக்கு எடுத்து அதில் ஊற்று, அதுன்னு போகுது.